நாம் இன்றைய தினம் இந்த வீடியோவில் Yercaud கோடை வாசஸ்தலத்தை இரவு வேளையில் மின் விளக்கொளியில் அதன் அழகை படம் பிடித்து நேயர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்திலே இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அம்சத்திற்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு வீடியோ என்றாலும் ஏற்காடை பற்றிய ஒரு சில முக்கிய தகவல்களை இங்கே தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இந்த Yercaud கோடை வாசஸ்தலம் என்பது காபி, ஆரஞ்சு மரங்கள் மற்றும் மசாலா பொருட்களுக்கு பெயர் பெற்ற ஷேவராய் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு மலை வாசஸ்தலமாகும். இந்த மலைவாழ் நகரமானது இந்தியாவில் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Yercaud கோடை வாசஸ்தலம் அமைந்துள்ளது. சுமார் 20 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி வந்தால் இந்த Yercaud சுற்றுலாத்தலமான கோடை வாசஸ்தலத்துக்கு வருவதென்றால் ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் சாலை மூலமாகவும் வரலாம். ரயில் மூலமாக வர வேண்டும் என்றால் அருகாமையில் உள்ள ஒரு முக்கிய ரயில் நிலையம் எதுவென்று கேட்டால் சேலம் ரயில் நிலையமாகும். ஏற்காடிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த சேலம் ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கி அங்கிருந்து சாலை மார்க்கமாக இங்கு வந்து சேரலாம். அதே போன்று விமானம் மூலம் வருபவர்கள் சேலத்தில் விமான நிலையம் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பெரிய முக்கிய விமான நிலையம் எதுவென்றால் திருச்சி விமான நிலையமாகும். ஏற்காடிலிருந்து சுமார் 168 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருச்சி விமான நிலையத்தில் வந்து இறங்கி அங்கிருந்து டாக்ஸி, கார் மூலமாக இங்கே வந்து சேரலாம். சாலை வழியாக வருவதென்றால் அருகாமையில் உள்ள நகரங்களிலிருந்து எல்லா நகரங்களிலிருந்தும் ஏற்காட்டிற்கு பேருந்து சேவைகள் உள்ளன. அதன் பயன்படுத்தி இங்கே வந்து சேரலாம். இருப்பினும் 32 கிலோமீட்டர் லூப் ரோடு டிரைவிங் பயணம் என்பது ஒரு சிறந்த பயணமாக, சாலை வழி பயணமாக இருக்கும். மேலும் இந்த Yercaud பகுதி சீசன் என்பது அக்டோபர் முதல் ஜூன் வரை என்றாலும் ஆண்டு முழுவதும் அமைதியான ஒரு சூழலும் இயற்கையிலும் சூழ்ந்த ஒரு கோடை வாசஸ்தலமாக, சுற்றுலாத்தலமாக இந்த Yercaud விளங்கி வருகின்றது.